meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய பதிவுல மிக மிக முக்கியமான செய்திகள் குறித்து பார்க்கலாம், பேசலாம். முதற் செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழு நாடும் ஒன்றாக என்ற போதைக்கு எதிரான செயற்திட்டத்துல தங்கால பிரதேசத்துல நடந்த கூட்டத்துல ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரை, ஜனாதிபதி anurakumara திசாநாயக்க அவங்க உள்ளத்துல இருந்து பேசியதை பார்க்க முடிந்தது. நாட்டையும் நாட்டு மக்களையும் இளைஞர் சமூகத்தையும் இந்த போதை என்ற கொடுமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய, பாதுகாக்க வேண்டிய தேவை காலத்தின் தேவை என்று சொன்னது மட்டும் இல்ல, பெற்றோருக்கு இருக்கின்ற சவால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமது குழந்தைகளை வெளியில் அனுப்புறதுக்கு பயம், பாடசாலை அனுப்ப பயம், டியூஷன் அனுப்ப பயம், ஒரு சுற்றுலாக்கு நண்பர்களோட அனுப்ப பயம், ஏன் வீடுகளை விட்டு அவர்களுக்கு வெளியே வருவதற்கே பயமாக இருக்கின்ற ஒரு சூழல். இந்த பாதாள உலக குழுக்களுடைய மிரட்டலும் போதைப் பொருட்களுடைய பாவனையும் அதிகரித்து வருவதை பார்க்க முடியுது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க. சில பிரதேசத்து மக்கள் இவர்களுடைய அச்சுறுத்தலின் காரணமாக வீடுகளை விட்டும் வேறு பிரதேசங்களுக்கு நகர்ந்திருப்பதும் நடந்திருக்குது. குறிப்பாக ஹோமாகம பிரதேசத்துல வந்து பல குடும்பங்கள் வந்து இவர்களுடைய அட்டகாசத்தின் காரணமாக வீடுகளை விட்டும் வேறு பிரதேசங்களுக்கு இடம்பெயர்ந்ததையும் பார்க்க முடிந்தது. சில சமயங்கள்ல வந்து மிக முக்கியமான பாதாள குழுக்களோடு சம்பந்தப்பட்டவங்களை கைது செஞ்சதுக்கு பிற்பாடு அந்த பிரதேசத்து மக்கள் வந்து பட்டாசு கொளுத்தி போஸ்டர் அடித்து கொண்டாடுவதையும் பார்க்க முடியுது. இவ்வளவு தூரம் இவர்களால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. இப்போது இந்த செயற்திட்டங்கள்ல வந்து மக்களும் இணைஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளையும் முன்வைச்சாரு. அங்க அரசு எப்படியான ஒரு நிலப்பாட்டுல இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்த அதிகாரிகளுக்கும் மதகுருமார்களுக்கும் இருக்கின்ற மக்களுக்கும் ஒரு ஆறுதல் செய்தியாக ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. நாங்க உருவாக்கி இருக்கின்ற அரசு வந்து எந்த குற்றத்தோடையும் சம்பந்தப்படுகின்ற, போதை வர்த்தகத்தில் ஈடுபடுகின்ற பாதாள குழுக்களுக்கு சம்பந்தம் இருக்கின்ற யாருக்கும் அனுகூலம் வழங்குகின்ற, ஆசீர்வாதம் வழங்குகின்ற, ஆதரவு வழங்குகின்ற அரசு கிடையாது. அப்படியான உறவு சம்பந்தப்பட்ட அரசு கிடையாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாங்க. தைரியமாக எங்களோட நீங்க பயணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னது ரொம்ப ஆதரவாகவும் ரொம்ப ஆறுதலாகவும் இருந்ததை பார்க்க முடிந்தது. மேலும் ஜனாதிபதி அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்கிருந்த அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு துறையரை பத்தி அவர் பேசின விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய பதவி, நீங்க அணிந்திருக்கின்ற காக்கி சட்டை, நீங்க போட்டிருக்கின்ற ஸ்டார், உங்களுக்கு கிடைச்சிருக்கின்ற அங்கீகாரம், உங்களுடைய பதக்கங்கள், இவைகளுடைய கௌரவத்தை நீங்க பாதுகாக்கிற மாதிரி தைரியமாக நீங்க இந்த போதைக்கு எதிரான நடவடிக்கையில ஈடுபடணும். உங்களுக்கு எதுவும் அச்சுறுத்தல் இருக்குமாக இருந்தா உங்களுக்கு பக்கபலமாக நாங்க இருப்போம். எந்த மிரட்டலுக்கும் எந்த அச்சுறுத்தலுக்கும் இந்த அரசு அடிபணியாது, உங்களுக்கு பக்கபலமாக இருந்து துணையாக நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஒரு தைரியத்தையும் ஜனாதிபதி அவங்க அந்த உரையில வழங்கி இருந்தாங்க. சில காணொளிகள், சில ஆடியோ கிளிப்ஸ்கள் கேட்க கிடைச்சது. யார் பேசுறாங்க, யாரோட பேசுறாங்கன்றத தெரியாம, அதை புரியாம வெறுமனே அந்த உரையாடல் மட்டும் கேட்டா ஒரு மனுஷன் புரிஞ்சு கொள்வான், மிரட்டுறவன் தான் போலீஸ் அதிகாரியாக இருக்கானோ அப்படின்னு சொல்லி. பாதாள குழுக்களை தான் போலீசாரை மிரட்டுறாங்க, குடும்பத்துக்கு அச்சுறுத்தல் விடுறாங்க. இதெல்லாம் எதனால மாறிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவ்வளவு தூரம் அரசியல்வாதிகள் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு கொடுத்த அங்கீகாரமும் ஆசீர்வாதமும் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. இவங்களுக்கு முன்னால ரெண்டு சாய்ஸை கொடுத்தாரு. ஒன்று வந்து பழைய காலம் மாதிரியே வாழ்ந்துட்டு போறது அரசு அதிகாரிகள், பாதுகாப்பு துறையினர். நமக்கு எதுக்கு வம்பு, சம்பளம் கிடைக்குது, பென்ஷன் போயாச்சா, வீட்டோட வாழ்ந்தாச்சு அப்படின்னு ஒரு வழியில நாடு எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, சமூகம் இளைஞர்கள் எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுல வாழ்ந்துட்டு பென்ஷன் போறது. இல்ல நாடு சுத்தமாக்கப்படணும், சமூகம் பாதுகாக்கப்படணும், போதையை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி இதய சுக்தியோட செயற்படுவது. இந்த ரெண்டுல நீங்க எதை கையில எடுக்க போறீங்க? நீங்க நிச்சயமாக இரண்டாவது சாய்ஸ் எடுப்பீங்க, அதுக்கு பக்கத்துல நாங்க இருப்போம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையும் ஜனாதிபதி அவங்க வெளியிட்டு இருந்தது வந்து ஒரு ஆரோக்கியமான செய்தியாக பார்க்கப்படுது. சில சமயங்கள்ல வந்து இந்த திட்டங்களை சவாலுக்கு உட்படுத்துற முறையில பல்வேறு அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் இப்போது களத்துல இறங்கி பொய்யான பிரச்சாரங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களோட நியாயங்களை சொல்லி இதை திசை திருப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் இந்த அரசு அடிபணியாது, அந்த விஷயங்கள் எதுவுமே எடுபடாது. வெளிநாடுகள்லையும் இப்படியான விஷயங்களை கச்சிதமாக செய்வாங்க. ஹைடி நாட்டினுடைய ஜனாதிபதி போதைக்கு எதிராக கதைச்சார் அப்படின்றதுக்காக வேண்டி போதை வர்த்தகத்தில் ஈடுபடுவாங்க, அவங்கள படுகொலை செஞ்சாங்க. மெக்சிகோ நாட்டுல வந்து ஜனாதிபதியுடைய ஆதரவாளர்களை படுகொலை செஞ்சாங்க. இந்த அச்சுறுத்துக்கெல்லாம் இந்த அரசு மிரளாது. இந்த அரசு மக்களுக்கான சேவையை வழங்க வந்தது. போதைப் பொருளை ஒழிக்கிற ஒரு விஷயத்துல முன்னின்று செயலாற்றும் அரசாக இதை நாங்க மாற்றி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி இருந்தாரு. யாரும் அஞ்ச வேண்டியது கிடையாது, பொதுமக்கள் இந்த பணியில சேர்ந்து கொள்ளலாம், இளைய சமூகத்தை பாதுகாக்க அப்படின்னு சொல்லி உருக்கமான ஒரு உரையை நிகழ்த்தினாரு. இந்த உரையை கேட்ட எந்த நல்ல பிரஜையும் நல்ல குடிமகனும் நிச்சயமாக இருபத்தி ஓராம் தேதி இன்றைய தினம் நடக்கிற nugagota கூட்டத்துக்கு நிச்சயமாக போவதற்கான வாய்ப்பில்லை என்பதுதான் மீசா டிவியினுடைய பார்வை. அதை தாண்டி யாராவது போவாங்களாக இருந்தா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் காசுக்கும் சோத்து பார்சலுக்கும் கோட்டருக்குமாக போயிருப்பாங்க. பணம் கொடுத்து சேர்க்கிற அந்த கூட்டம் வந்தா என்ன, வராட்டி என்ன, இருந்தா என்ன, செத்தாத்தா என்ன? அவங்க வந்தது பணத்தை பெறதுக்கு, அவங்க வந்தது கூலியை வாங்குறதுக்கு. நல்லா சாப்பிட்டாங்களா, நல்லா குடிச்சாங்களா, மாலை ஆகும்போது விழுந்து சத்தி எடுத்தாங்களா அப்படின்னு ஒரு செய்தி மட்டும்தான் கிடைக்கும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போது அரசுக்கு எதிராக ஒரு கோஷத்தை எழுப்பி மக்களை திசை திருப்பதற்கான ஏற்பாடு, அந்த தேவை யாருக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போது அரசியல்வாதிகள் பல பேர் சிறையில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தேவை இருக்கு. இப்போது போதை வர்த்தகத்துல பயங்கரமாக ஈடுபடுவவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு இதுக்காக பணம் கொடுத்து இப்படியான ஒரு விஷயத்தை யாரு திரட்டுறாங்களோ, மக்களை அணி திரட்டுறாங்களோ அவங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் உருவாகும். இந்த ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்க தான் இந்த ஒரு கூட்டத்துக்கு துணை நிற்பாங்க, துணை போவாங்க, ஃபன் பண்ணுவாங்க என்ற ஒரு விஷயம் தெரியுது. வேற யாருக்கும் இந்த தேவையும் கிடையாது இல்லையா? இன்னைக்கு வந்து ஊழலுக்கு எதிரான, போதைக்கு எதிரான ரெண்டே ரெண்டு விஷயங்களை அரசு கையில் எடுத்துச்சு. இவங்களுக்கு ஏன் இத்தனை ஆத்திரம், எதற்காக ஒன்று சேர்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு பின்னால் அவங்க சம்பந்தப்பட்டதுனால பாதுகாப்பு தேடித்தான் இந்த ஒரு விஷயத்தை செய்ய நினைக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. இந்த இருபத்தி ஓராம் திகதி மக்கள் பேரணி பற்றி ஆசு மாரசிங்க அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் வந்து வெறுமனே நாமல் ராஜபக்ஷ அவருடைய தனிப்பட்ட எதிர்கால அரசியல் குறித்த ஒரு கூட்டமே தவிர அரசுக்கு எதிரான ஒரு விடயமா எனக்கு தெரியல அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. காரணம் என்னன்னா, அரசு தற்போது பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது, ஆரோக்கியமான விடயமாக பார்க்கப்படுது. இதுல நான் கலந்து கொள்ள போறதும் கிடையாது, ரணில் விக்ரமசிங்கே கலந்து கொள்ள போவதில்லை அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. கடனை நிறைவேற்றுவதற்கான இயலுமையும் அரசுக்கு கிடைச்சிருக்குது. அது மட்டுமல்ல, அரசு நிறுவனங்கள் லாபம் அடைகின்ற ஒரு இடத்துக்கு வந்திருக்குது. எதிர்வரும் காலங்கள்ல இன்னும் அரசுடைய கொள்கைகளும் பொருளாதார கொள்கைகள் ஸ்திரத்தன்மையை அடையும் என்ற ஒரு விஷயத்த சொல்லி இருந்தாரு. இது வெறுமனே அரசியலுக்காக செய்யப்படுகின்ற ஒரு கூட்டமே தவிர அரசுக்கு எதிரான அரசை விமர்சிக்கின்ற எந்த தேவைகளும் இவருக்கு இல்லை என்ற ஒரு விஷயத்தை சொன்னது மட்டுமல்ல, திருகோணமலை சம்பந்தமான விவகாரம் குறித்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பிய போது அவர் சொன்னாரு, இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரே ஒரு விஷயம் இனவாதம் மட்டும்தான். இந்த அரசியல் தலைவர்களையும் இனவாத குழுக்கள் இயக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஆரோக்கியம் இல்லாத ஒரு விஷயம், இது தேவையில்லாத ஒரு விஷயம். முப்பது ஆண்டுகள் இனவாதத்தோட நாடு பயணிச்சதுனாலதான் இப்படியான ஒரு நிலை நாட்டுக்கு ஏற்பட்டிருக்குது. இது ஆரோக்கியம் இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் தான் இதில் கலந்து கொள்வது இல்லை என்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லி இருந்தது ஒரு ஆரோக்கியமான கருத்தாகவும் வெளிப்படையான கருத்தாகவும் பார்க்கப்படுது. ஜனாதிபதி அவங்க உரை நிகழ்த்தி கொண்டு இருக்கும் பொழுது தங்கல்ல பிரதேசத்துல வந்து மிகப்பெரிய போட்ல வந்து போதைப் பொருள் கடத்தல் இடம்பெற்றதை கடற்படையினரும் நாக்குட்டி என்று சொல்லப்படுகின்ற போதை தடுப்பு பிரிவினரும் இணைந்து சுற்றி வளைப்பு நடத்தியதுல அதே கணத்துல ஜனாதிபதி அங்கு உரையாற்றி கொண்டு இருக்கும் பொழுதே அந்த சுற்றி வளைப்பு நடந்து கைது செய்யப்பட்ட சம்பவமும் செய்தியாக வெளிவர ஆரம்பிச்சது. இந்த போட்ல வந்து இருந்த ஆறு பேரையும் கைது செய்து முன்னூறு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் ஹெரோயின் நூறு கிலோமும் இருந்ததாக சொல்லப்படுது, கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுது. இதனுடைய உரிமையாளர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா உனாக்கூர்வ சாந்த அப்படின்னு சொல்லப்படுது. உனாக்கூர்வ சாந்த யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீனி மோதரையில ஆயிரம் கோடி ரூபாய் பொறுமதியான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டது இல்லையா, அதுவும் இவருடைய பொருள் என்று சொல்லப்படுது. இது குறித்து விசாரணைகளை வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர் வந்து இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறாரு பன்னல பிரதேசத்துல. என்னை தங்கல்ல பிரதேசத்தை வந்து ஹம்பாந்தோட்ட மாவட்டத்தை வந்து சுத்தப்படுத்துகின்ற பணிகளை விட்டுப்பட்டு நாமல் ராஜபக்ஷ தனது எதிர்கால அரசியல் குறித்து தேசிய மட்டத்தில் தனது ஆதரவாளர் இருக்காங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தை பரிசீலனை செய்வதற்கான ஒரு கூட்டமாக தான் இருபத்தி ஓராம் தேதி நடக்கின்ற இந்த இன்றைய தினம் நடக்கின்ற இந்த கூட்டம் இப்போது பார்க்கப்படுது. அடுத்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தந்தையின் அன்பு வானத்துக்கு நிகரானது, எல்லைகள் அற்றது அப்படின்றதுக்கு சிறந்த ஒரு உதாரணமாக ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுதான் தனது குழந்தைக்காக தனது உயிரை மாய்த்து கொண்ட, தனது உயிரை பணயம் வைத்த தந்தையினுடைய அன்பு. மிகுந்த பிரதேசத்துல தனது மகன் வந்து பதினோரு வயது, வீட்டுக்கு வெளியே இருக்கின்ற பாதையில வந்து புட்சைக்கிள் மிதித்து கொண்டு விளையாடி கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்துல மகனுடைய அழுகை சத்தம், கதறல், கத்தல் கேட்டு உடனடியாக தந்தை வெளியே வந்து பார்க்கிறாரு. வெளியே வந்து பார்த்தா அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூற்றுக்கணக்கான குளவிகள் வந்து சூழ்ந்து கொண்டு தனது மகனை குத்த ஆரம்பிக்குது. செய்வது அறியாமல் உடனடியாக குழந்தையிட்ட போனவர் என்ன பண்ணினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனது சட்டையை கழட்டி தனது குழந்தையை போர்த்தி கொண்டு அரவணைச்சு கொண்டாரு, கட்டி அணைத்து கொண்டாரு. வெறும் மேனியோட இருந்த இந்த தந்தைய அனைத்து குளவிகளும் குத்த ஆரம்பிச்சது. தந்தையினுடைய கதறல், குழந்தையினுடைய கதறலை கேட்டு பிரதேசவாசிகள் எல்லாம் வந்து ஒரு வாரியாக இந்த குளவிகளுடைய தாக்குதல்ல இருந்து இருவரையும் காப்பாற்றி உடனடியாக வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டாங்க. வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட இந்த தந்தை சிகிச்சை பலனின்றி இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை அந்த பிரதேசத்துல உண்டு பண்ணிருக்கு. ஐம்பத்தி ஒரு வயதான ஜகத் நிசாந்த என்று சொல்லப்படுகிற தந்தை தான் இவ்வாறு தனது குழந்தைக்காக தனது உயிரை கொடுத்தவர், உயிரை இழந்தவர். இப்படித்தான் ஒவ்வொரு தந்தையும் குழந்தைகளுக்காக அப்படி போராடுகிறான். தேவைப்பட்டால் உயிரையும் கொடுத்து தன் உயிரை மாய்த்துக் கொள்கிறான். இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் இப்போது வந்து இப்படியான குழந்தைகளை இலக்கு வச்சு, இளைஞர்களை இலக்கு வச்சு போதைக்கு இவர்களை அடிமையாக்கி சீரழிக்கின்ற சம்பவங்களும் நடந்துருவதை பார்க்க முடியுது. எனவே இந்த குடும்பத்துக்கு இறைவன் ஆறுதலை கொடுக்கட்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு, ஊழல் இல்லாத, போதை இல்லாத, ஆயுதம் இல்லாத ஒரு தேசம் உருவாகட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.